எல்லோருக்கும் வணக்கம். நம்ம போன பதிவுல திருக்குறளுக்கான வேறு பெயர்கள், திருவள்ளுவருக்கான வேறு பெயர்கள், திருவள்ளுவருக்கான பொருள் இதெல்லாம் பத்தி பார்த்தோம். அதனை தொடர்ந்து இந்த பதிவுல நம்ம உரைப்பாயிரத்தை பத்தி பார்க்கலாம். அதாவது முப்பால் அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்னு மூன்று பால்கள் உண்டு. பால்னாலே பிரிவுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதனுடைய உட்பிரிவு, அதாவது இயல் அப்படின்னு சொல்லுவோம். பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு. அதனை தொடர்ந்து இப்போ நம்ம அறத்துப்பாலுக்கான உரைப்பாயிரத்தை பார்க்கலாம். நான் முதல்ல பரிமேலழகருடைய உரையை வந்து வரிக்கு வரி படிக்கிறேன். அதனை தொடர்ந்து நம்ம பொருள் பார்க்கலாம். இந்திரன் முதலிய இறையவர் பதங்களும் அந்தமில் இன்பத்து அழிவில் வீடும் நெறியறிந்து எய்துதற்குரிய மாந்தருக்கு உறுதியென உயர்ந்தோரான் எடுக்கப்பட்ட பொருள் நான்கு. அதாவது இந்திரன் முதலிய இறையவர் பதங்களும், இறையவர் அப்படின்னாலே பன்மை, அதாவது பல இறைவன் அப்படின்னு பொருள், தேவர்களை குறிக்கும். ஏன்னா இறைவன் அப்படின்னா ஒருவன். ஏன்னா இறைவன் அப்படிங்கிறதுக்கான பகுபத உறுப்பிலக்கணமே இரு கூட்டல் ஐ கூட்டல் அன். ஐங்கிறது சாரியை, இருன்னா இருக்கி எங்கும் வியாபித்து இருக்கக்கூடிய தன்மை, அன்னுங்கிறது தலைமை பண்பை குறிக்கக்கூடிய விகுதி. ஏன்னா நம்ம இறைவன் அப்படின்னு சொல்ற இடத்துல அன்னுங்கிறது ஆண்பால் விகுதி கிடையாது. அப்படி பார்த்தா அப்புறம் தத்துவார்த்தமா ஆண் பெண்ணுங்கிற பேதம் வந்துடும். இறைவனை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் பேதம் கிடையாது. அதனால நம்ம வந்து பேச்சு வழக்குல இறைவன் இறைவின்னு சொல்லுவோமே ஒழிய தத்துவார்த்தமா இறைவன் அப்படிங்கிறது ஒருவன், அதாவது பால் வேறுபாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால இந்த இடத்துல இந்திரன் முதலிய இறையவர் அப்படின்னு வர்றதுனாலயே அது பன்மையை குறிக்கும், தேவர்களை குறிக்கும். இறையவர் பதங்களும், அதே மாதிரி பதங்கள், இந்த இடத்துல பதம் அப்படிங்கிறது பதவியை குறிக்கும். ஏன்னா தேவர்களுக்கு இந்திரனாக இருந்தாலும் சரி, தேவர்கள் எல்லாருக்கும் அவரவர்களுக்கு பதவி, எப்படி நம்ம பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் அப்படின்னு பதவி இருக்கோ அதுல பல பேர் வந்து போவாங்களோ அந்த மாதிரி தேவர்கள் இந்திரன்கிறதும் ஒரு பதவி தான். ஒவ்வொரு மன்வந்தரத்துக்கும் ஒரு இந்திரன் பதவியில ஒருத்தர் இருப்பாரு. அந்த மாதிரி இந்திரன் முதலிய இறைவர் பதங்களும் அந்தமில் இன்பத்து அழிவில் வீடும். அதாவது வீடு அப்படிங்கிறது மோட்சத்தை குறிக்குது. அந்த வீடுங்கிறதுக்கு அடை என்ன கொடுக்குறாரு? அந்தம் இல் இன்பத்து அழிவில் வீடு அப்படின்னு. அந்தமில் இன்பம் அப்படின்னா பேரின்பம். அதனாலதான் சிற்றின்பம் பேரின்பம் அப்படின்னு சொல்றோம். பேரின்பம் கொண்டு அதுக்கு முடிவும் கிடையாது, அழிவும் கிடையாது. அப்பேற்பட்ட வீடு நெறியறிந்து எய்துதற்கு மாந்தருக்கு உறுதி என உயர்ந்தோரான் எடுக்கப்பட்ட பொருள் நான்கு. புருஷார்த்தங்கள், நான்கு புருஷார்த்தங்கள் சொல்றார். அதாவது தர்ம, அதைத்தான் சம்ஸ்கிருதத்துல தர்ம அர்த்த காம மோட்ச அப்படின்னு சொல்லுவாங்க. அதையே தான் இவர் பொருள் இன்பம் வீடு அப்படின்னு சொல்றாரு. இத மாந்தருக்கு உறுதி என உயர்ந்தோரான் எடுக்கப்பட்ட பொருள் அப்படின்னு சொல்றாரு. உறுதி அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் பொதுவா தெரிஞ்ச அர்த்தம் வந்து திடமாக இருக்கிறது, ரொம்ப வல்லமை பொருந்தியதாக இருக்கு, நிச்சயமா சொல்றேன், உறுதியா சொல்றேன் அப்படின்னா நிச்சயமா சொல்றேன் அப்படின்ற பொருள். இப்படிலாம் நிறைய அர்த்தம் இருக்கு. இதை தவிர புருஷார்த்தம் அப்படின்னு செயலையும் குறிக்கும். அதாவது இங்க ஒரு மனுஷனாக பிறந்தா இந்த என்ன நான்கு விஷயங்கள் செய்யணும், அவன் அறத்தோட இருக்கணும், அறத்தின் வழியாக பொருள் ஈட்டணும், பொருளின் வழியாக இன்பம் துய்க்கணும், அதனின் அதுக்கப்புறம் மோட்சத்தை அடையணும். இதெல்லாம் தான் அவனுடைய செய்ய வேண்டிய செயல்கள் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல உறுதி என உயர்ந்தோரான். அவர் திருவள்ளுவர் என்ன சொல்றாரு, பரிமேலழகர் என்ன சொல்றாரு, நான் சொல்றேன்னு இல்ல, உயர்ந்தோர் அவர் வந்து சான்றோர்கள் ஆன்றோர்கள் வகுத்த வழியில சொல்றாங்க, இப்படி நான்காக பிரிச்சிருக்கு அப்படின்னு. அவை அறம் பொருள் இன்பம் வீடு என்பன. அறம் பொருள் இன்பம் வீடு இந்த நான்கு அப்படின்னு சொல்றாரு. அவற்றுள் வீடு என்பது சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்து ஆகலின் துறவரமாகிய காரண வகையால் கூறப்படுவது அல்லது இலக்கண வகையார் கூறப்படாமையின் நூல்களால் கூறப்படுவன ஏனை மூன்றுமேயாம். அப்படின்னா என்னன்னா, கண்டவர் வீண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படின்னு அதனாலதான் சொல்றோம். ஏன்னா வீட்டு பேரை அடைந்தவர்கள் அவர்களால, அதாவது சுவாமியுடைய குணாதிசயங்கள் அந்த வீடுங்கிற பேரின்பத்தை அனுபவத்தை விவரிக்கவும் முடியாது, வார்த்தைகளால சொல்லவும் முடியாது, சொன்னா புரிஞ்சுக்கவும் முடியாது, அதை உணர மட்டும்தான் முடியும். அப்படிங்கிறதுனால இவர் என்ன சொல்றாரு, சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்து ஆகலின், அதனால துறவரமாகிய காரண வகையால் கூறப்படுவது. துறவரம் அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து சொல்லலாமே ஒழிய இலக்கண வகையால் கூறப்படாமையின். ஏன்னா மொழிங்கிறதே ஒரு ஒரு குறைபாடு உடையது தான். அதை வச்சு கடவுளை வர்ணிக்க முடியாது. நம்ம ஆளாளுக்கு ஒவ்வொரு வர்ணம் கொடுக்கலாம், ஒரு நேரம் கொடுக்கலாம், குணத்தை அனுபவிக்கலாமே ஒழிய முழு முதற் கடவுளை நம்ம சொல்ல முடியாது. அதனால இலக்கண வகையால் கூறப்படாமையின் நூல்களால் கூறப்படுவன ஏனை மூன்றுமேயாம். இது அதை பத்தின ஒரு நூல் இயற்றி சொல்லக்கூடிய தன்மை வாய்ந்தது அறம்பொருள் இன்பம் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாரு. அவற்றுள் அறமாவது மனு முதலிய நூல்களில் விதித்தன செய்தலும் விலக்கியன ஒழிதலுமாம். அதாவது நம்ம பொதுவாகவே எந்த நம்ம சனாதன தர்மத்தின் ஒரு ஒரு அதுல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே நம்ம பிறந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டாலே நம்ம வந்து மோட்சத்தை அடைவது, முக்தியை அடைவது தான் நம்மளுடைய நோக்கம் அப்படின்னு சொன்னாதான் உண்மையான சனாதனி. இல்லை நான் காரு பங்களா வாங்கணும், நான் எங்க அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், என்னைய நம்பி இருக்கிறவங்கள பார்த்துக்கணும், இந்த மாதிரியாக லட்சியங்கள் பல, இப்ப நல்ல பதவிக்கு வரணும், உலக மக்கள் என்னைய புகழணும், இந்த மாதிரியாக லௌகீக விஷயங்கள் ஏதாவது குறிக்கோளாக அதுதான் பி ஆல் எண்ட் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒருத்தர் சொன்னார்னா அவர் சனாதன, உண்மையான சனாதனியே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய எந்த சாஸ்திரமாக வேணாலும் இருக்கட்டும், இது சிற்ப சாஸ்திரமா இருக்கட்டும், பரதநாட்டியம் பாரத இது நாட்டிய சாஸ்திரமாக இருக்கட்டும், ஆயுர்வேதமாக இருக்கட்டும், எதை எடுத்தாலுமே இப்போ உதாரணத்துக்கு ஆயுர்வேதம் எடுத்துக்கிட்டா இந்த நூலை நான் ஏன் இயற்றுகிறேன் அப்படின்னு காரணத்துல முதல்ல எடுத்த உடனேவே மனுஷனுக்கு நோய் வரக்கூடாது, நோய் இல்லாம உடம்பு ஆரோக்கியமாக இருந்தாதான் அந்த உடம்பை கொண்டு அவன் முக்தியை அடைவதற்கான வழியை செய்ய முடியும் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் கலை, நாட்டிய சாஸ்திரமும் சிற்ப சாஸ்திரமும் அப்படிதான். இதன் ஊடாக, கலையின் ஊடாக இறைவனை அடைவதற்கு நான் இந்த நூலை இயற்றுகிறேன் அப்படின்னு எல்லாமே மோட்சத்தை நோக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதைத்தான் இங்க பரிமேலழகரும் சொல்றாரு. அவற்றுள் அப்படிங்க இந்த அறம் பொருள் இன்பம்ங்கிறதுல அறம்ங்கிறது என்னன்னா மனு முதலிய நூல்களில் விதித்தன செய்தலும் விலக்கியன ஒழிதலுமாம். என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு ஸ்ருதி ஸ்மிருதி அப்படின்னு ரெண்டு இருக்கு. ஸ்ருதின்னா வேதம், ஸ்மிருதின்னா தர்ம சாஸ்திரங்கள். அது வந்து காலாகாலத்துக்கும் ஒன்னே இருக்காது. பல பல நேரங்கள்ல பல யுகங்கள்ல வேற வேற மாதிரியான சாஸ்திரங்கள் இருக்கும். அதனாலதான் ரிஷிகள்லாம் எப்படி நம்ம இப்ப வந்து சட்டத்துக்கு அமெண்ட்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வரோமோ அந்த மாதிரி ரிஷிகள்லாம் ஒண்ணு கூடி முடிவெடுப்பாங்க. மக்களுக்கு எது உகந்தது, தேவையில்லாத சாஸ்திரங்கள் எல்லாம் நீக்கிட்டு எது புதிதாக தேவையானதோ அதெல்லாம் கொண்டு வருவாங்க. அதுக்கு வருடந்தோறும் அவர்கள் ஒன்று கூடி இந்த விஷயத்தை செய்வாங்க. அந்த மாதிரியாக ஒரு தடவை எல்லாரும் ஒண்ணு கூடின பொழுதுதான் மகாபாரதமே இயற்றப்பெற்றிருக்கும். அவர் வந்து சுகபிரம்மம் வந்து எல்லா பிற ரிஷிகளுக்கெல்லாம் சொல்லுவார். எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரியாக மனு முதலிய நூல்கள் சாஸ்திரங்கள்லாம் எதை எதை செய்யணும் எதை விளக்கணும் அப்படின்னு சொல்லுதுன்றார். அஃது ஒழுக்கம் வழக்கு தண்டம் என மூவகைப்படும். அப்படிப்பட்ட அறம்னா நம்ம எதை அறம்னு சொல்றோம் அப்படின்னா ஒழுக்கம் வழக்கு தண்டம் அப்படிங்கிறது தான். அவற்றுள் ஒழுக்கமாவது அந்தணர் முதலிய வருணத்தார் தத்தமக்கு விதிக்கப்பட்ட பிரம்மச்சரிய முதலிய நிலைகளில் நின்று அவ்வவற்றிற்கு ஓதிய அறங்களின் வழுவாது ஒழுகுதல். அதாவது ஒழுக்கம் வழக்கு தண்டம் அப்படின்னு மூணு இருக்கு. அதுல ஒழுக்கம் அப்படிங்கிறது தனி மனித ஒழுக்கமும் இருக்கு, சமூகத்துல நம்ம என்ன நிலையில இருக்கோம், நம்மளுடைய தொழில் குணத்துக்கேற்ற மாதிரியான அதற்கு தோதான ஒழுக்கமும் இருக்கு. இதுல வர்ணாசிரம தர்மத்துல இது பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்ரன் அப்படின்னு சொல்றது குணத்தின் அடிப்படையில நான்காக பிரித்திருக்காங்க. அதே மாதிரி தனி மனித ஒழுக்கத்துல பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் அப்படின்னு நான்கு இருக்கு. அந்த ஒவ்வொருத்தரும் பிரம்மச்சாரிக்கு என்ன நியமங்கள் இருக்கோ அது பிரம்மச்சாரிக்கு, அதே மாதிரி கிரகஸ்தனுக்கு, சன்னியாசிக்கு, இது எல்லாமே அந்தந்த நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு ஒழுக்கம் மாறுபடுது அப்படின்னு சொல்றாரு. வழக்காவது ஒரு பொருளை தனித்தனியே எனது எனது என்று இருப்பார், அது காரணமாக தமிழ் மாறுபட்டு அப்பொருள் மேல் செல்வது. அதாவது இதுல ஒழுக்கம்னா என்னன்னு பார்த்துட்டோம். அடுத்தது வழக்கு. வழக்கு அப்படிங்கிறது நான் என்னுடையது அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமை பாராட்டக்கூடிய என்ன விஷயமாக இருந்தாலும் சரி, என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள், என்னுடைய நிலம், என்னுடைய தேசம், இப்படியாக எனது எனதுன்னு என்னெல்லாம் அது சம்பந்தமாக என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாமே வழக்கு அப்படின்னு சொல்றாரு. அது கடன் கோடல் முதலிய 18 பதத்ததாம். இந்த இடத்துல பதம் அப்படின்னு சொல்றது பதவி இல்லை, இது வந்து வகை. பதம் அப்படின்னா வகை, வரிசை அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த 18 பதம் அப்படின்னா என்னன்னா, அதாவது யாக்ஞவல்கியர் அப்படிங்கிறவர் விவகார பதம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல சொன்னதை சீசே சிவராம முதலியார் அப்படிங்கிறவர் விவகார சார சங்கிரகம் அப்படின்னு ஒரு நூல் இயற்றிருக்காரு 1894ஆம் வருஷம். அதுல வந்து 18 வகை அந்த பதம், 18 பதங்கள் என்னென்ன, பரிமேலழகர் சொல்றது 18 அப்படிங்கிறது அந்த விவகார பதம் அப்படிங்கிற நூல்ல விவரிச்சிருக்காரு. இந்த மாதிரியாக 18 பதங்கள் சொல்லியிருக்கு. அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. அதாவது சம்ஸ்கிருதத்துல இருக்கு, எனக்கு சம்ஸ்கிருதம் படிக்க வராது, அதற்கான தமிழ் பெயரை நான் சொல்றேன் கேளுங்க. கடன்கோடல், உபநிதி, கூடி மேம்படல், நல்கியதை நல்காமை, ஒப்பி பணி செய்யாமை, கூலி கொடாமை, உடையனல்லான் விற்றல், விற்று கொடாமை, கொண்டு உளம் ஒப்பாமை, கட்டுப்பாடு கடத்தல், நிலவழக்கு, மாதவர் ஆடவர் தர்மம், தாயபாகம், வன்செய்கை, சொற்கொடுமை, தண்டக்கொடுமை, சூது, ஒழிபு. இப்படியாக, அதாவது தாயபாகம் எப்படி நிலத்துல பங்கு பெறுவது, அப்புறம் ஆடவர் மாதர் தர்மம், கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடியது, இந்த மாதிரியாக எனது எனது அப்படின்னு சொல்றதுக்கு இறுதியாக ஒழிபு அப்படின்னு சொல்றாரு. ஒழிபுன்னா இதன் இப்ப மேல சொன்ன 17 தவிர சில விதி விலக்கெல்லாம் இருக்கு, அந்த இதெல்லாம் ஒழிபு அப்படிங்கிறதுக்கு உள்ள வரும். இப்படியாக 18 பதத்தை தாம் அப்படின்னு சொல்றாரு. தண்டமாவது அவ்வொழுக்க நெறியினும் வழக்க நெறியினும் வழியினாரை அந்நெறி நிறுத்தற் பொருட்டு ஒப்ப நாடி அதற்கு தக ஒருத்தல். ஒருத்தல்னா தண்டித்தல். தண்டம் அப்படிங்கிறது இப்ப நம்ம சொன்ன இந்த மாதிரியாக வழக்கு மீறி செய்தாலும் சரி, ஒழுக்கம் மீறி செய்தாலும் சரி, அதற்கான தண்டனையை கொடுத்தல் அப்படின்னு அர்த்தம். இவற்றுள் வழக்கும் தண்டமும் உலக நெறி நிறுத்தற் பயத்தவா வல்லது ஒழுக்கம் போல மக்கள் உயிர்க்கு உறுதி பயத்தல் சிறப்பில வாகலானும் அவை தாம் நூலானே என்று உணர்வு மிகுதியானும் தேய இயற்கையானும் அறியப்படுதலானும் அவற்றை ஒழித்து ஈண்டு தெய்வ புலமை திருவள்ளுவரால் சிறப்புடை ஒழுக்கமே அறமென எடுக்கப்பட்டுள்ளது. ஏன் வந்து இந்த வழக்கு தண்டம் இது ரெண்டையும் விட்டுட்டு ஒழுக்கத்தை வந்து அறம் அப்படின்னு திருவள்ளுவர் எடுத்துக்கொண்டார் அப்படிங்கிறதுக்கான காரணத்தை பரிமேலழகர் முதல்ல சொல்றாரு. அதாவது என்னன்னா, வழக்கும் தண்டமும் உலக நெறி நிறுத்து அந்தந்த தேய இயற்கையால் மாறுபாடு கொண்டுள்ளது. அதாவது இப்போ அமெரிக்கால இருக்கக்கூடிய அதே லா தான் இந்தியால இருக்கும்னு சொல்ல முடியாது. அந்தந்த தேசத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுது. அதனால வழக்கு, இப்ப நம்ம எனக்கு எனக்குன்னு சொன்ன இந்த 18 பதம் இருக்கே, இந்த 18 பதத்துக்கான வழக்குகள் எல்லாமே அந்தந்த ஊருக்காக மக்களுக்காக அதுக்கேற்ற மாதிரி அவர்களுடைய இயற்கைக்கு ஏற்ற மாதிரி மாறும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்மளே பாக்குறோம், ஏதோ திருட்டுக்கும் சரி, இது நிலத்து தகராறு, இந்த மாதிரியான பிரச்சனைக்கு அந்தந்த ஊர்ல எப்படி எப்படி இருக்கோ, ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் சட்டங்கள்லாம் மாறுது இல்ல, அதனால அதெல்லாம் நான் அறம்னு சொல்லலை. அதை தவிர தண்டனையும் மாறும். இப்போ இது கல்ஃப் கண்ட்ரீஸ்ல எல்லாம் வந்து திருட்டுக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனை தான் இந்தியால இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல, அதெல்லாமும் ஊருக்கு ஊர் மாறுது இல்ல. அதனால தண்டனையும் இது வழக்கும் ஊருக்கு ஊர் மாறும். அதே மாதிரி சிறப்பியல்புகள், அதே மாதிரி சின்னவங்க இப்போ குழந்தைக்கு ஒரு தண்டனை கொடுக்குறோம்னா அதே தண்டனையை தான் பெரியவங்களுக்கும் கொடுக்குறோமா? அப்படி இல்லை இல்ல. இப்ப நாம் தனி மனித ஒழுக்கத்துல மீறினாலும் சரி, சமூகத்துல அந்தந்த நிலைகள்ல பிராமணன், கஷத்திரியன், சூத்ரன், வைசியன் அப்படின்னு அந்தந்த நிலையில இருப்பவர்கள் வேற வெவ்வேறாக இருப்பவர்களுக்கு வழக்கமும் வேற வேறாக இருக்கு. அதெல்லாம் அறம்னு எடுக்கல. இவர் ஒழுக்கமே அறம் என்று ஏன் எடுக்கிறார் அப்படின்னா, மக்கள் உயிருக்கு உறுதி பயப்பது. அதாவது இப்ப நம்ம மோட்சத்தை நோக்கி மக்கள் பயணிக்கிறார்கள். மனுஷனா பிறக்கிறது சனாதனியின் நோக்கமே மோட்சத்தை அடைவது. அதற்கு உயிருக்கு உறுதி பயப்பது இந்த நான்கு தான். அதனால ஒழுக்கம் தான். அதனால ஒழுக்கத்தை அறம்னு எடு. ஏன்னா ஒழுக்கத்துக்கு வந்து சின்னவங்களுக்கு ஒரு ஒழுக்கம், பெரியவங்களுக்கு ஒரு ஒழுக்கம், அல்லது இந்த நாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒழுக்கம், பெரிய வேற நாட்டுல இருக்கிறவங்களுக்கு வேற ஒரு ஒழுக்கம் அப்படிலாம் கிடையாது. மோட்சத்தை அடையணும்னா ஒழுக்கம் எல்லாருக்கும் பொதுவானதுங்கிறதுனால ஒழுக்கத்தை அறம் என கொண்டுள்ளார் அப்படின்னு பரிமேலழகர் சொல்றார். அதுதான் நால்வகை நிலைத்தாய் வருணந்தோறும் வேறுபடாமையின், அதாவது வெவ்வேறு வருணங்களுக்கு வெவ்வேறு ஒழுக்கம் அப்படின்னு இல்லை, சிறுபான்மையாகிய அச்சிறப்பியல்புகள் ஒழித்து எல்லாருக்கும் ஒரு ஒத்தலிர் பெரும்பான்மையாகிய பொதுவியல்பு பற்றி இல்லறம் துறவரம் என இருவகை நிலையால் கூறப்பட்டது. பொதுவாக ரெண்டாக பிரித்து இல்லறம் துறவரம் அப்படின்னு ரெண்டாக நம்ம பிரிக்க முடியும். ஒழுக்கத்தை அப்படி பிரிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஒழுக்கம்ங்கிறது அறம், அதைத்தான் அறம்னு எடுத்துக்கிறாரு. அந்த அறத்தை இல்லறம் துறவரம்னு ரெண்டு அறமா பிரிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அவற்றுள் இல்லறமாவது இல்வாழ்க்கை நிலைக்கு சொல்லுகின்ற நெறிக்கண் நின்று அதற்கு துணையாகிய கற்புடை மனைவியோடும் செய்யப்படுவது ஆகலின், அதாவது அப்படி இல்லறம் துறவரம்னு ரெண்டு பிரிக்க முடியும். அப்படி இல்லறம்னு பிரிக்கிறதுக்கு அதுல அதன்படி நடப்பதற்கு கற்புடை மனைவியோடு செய்ய வேண்டும். அதனை முதற்கண் கூறுவான் தொடங்கி எடுத்துக்கொண்ட இலக்கியம் இனிது முடித்தற் பொருட்டு கடவுள் வாழ்த்து கூறுகின்றார். ஏன் கடவுள் வாழ்த்து கூறுகிறார் அப்படிங்கிறதான் இவர் விவரிக்கிறார். அதாவது இல்லறம் துறவரம்னு ரெண்டு இருக்கு. ஏன்னா நம்ம பார்த்தோம்ல, இப்பதானே சொன்னேன், இயலுக்கு வந்து 4 பாயிரவியல். பாயிரம்னா இது நான் ஏன் இந்த நூலை இயற்றி இருக்கேன் அப்படிங்கிறது முன்னுரை மாதிரி. பாயிரம்னா முன்னுரை. அந்த பாயிர இயல் இருக்கு. அதுல இது கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல். ஏன்னா அறத்தை தான் வலியுறுத்துறாரு, அதனால அது பாயிரவியல். அதை தவிர்த்து இல்லறவியல், துறவறவியல் அப்படின்னு ரெண்டு இயல். இதனை தாண்டி நீ என்னதான் இல்லற வாழ்க்கையில ரொம்ப ஒழுக்கத்தோடு நடந்தாலும், துறவற வாழ்க்கையில அதுக்கேத்த மாதிரி ஒழுக்கத்தோடு நடந்தாலும், இறுதியாக ஊழ்னு ஒன்று, பெருவலி, அதனாலதான் ஊழிற் பெருவலி யாவுள அப்படின்னும் ஒரு குறள் இருக்கு. இதெல்லாம் தாண்டி ஊழ்னு தெய்வம் நம்மளை சோதிச்சாலும் சோதிக்கும், அதன் காரணமாக ஊழியல்னு தனியா 4 இயலாக இருக்கு. இவர் என்ன சொல்ல வராரு, இந்த மாதிரியாக இல்லறம் இப்படி பிரிச்சிருக்கிறது தான் எடுத்துக்கொண்ட இனிமே நான் சொல்ல போற நூலுக்கு நல்லபடியா இந்த நூல் நான் எழுதணும், அது போக இது நீடிச்சு இருக்கணும், இது மக்களுக்கு பயன்பாடோட இருக்கணுங்கிறதுக்காக கடவுள் வாழ்த்தோட தொடங்குறார் அப்படின்னு. ஏன்னா இது வந்து புதுசு இல்லை, நம்மளுடைய மரபே அப்படித்தான். அது ஆத்திச்சூடி, நம்ம ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே அப்படின்னு சொல்லக்கூடிய காப்புச் செய்யுள்ல இருந்து தானே நம்ம ஆத்திச்சூடிங்கிற பேரே வருது. அதே மாதிரிதான் மூதுரையும் வாக்குண்டாம் அப்படிங்கிறதுல இருந்து தான் தொடங்கி வருது. அதனால கடவுள் வாழ்த்து அப்படி அல்லது அவை அடக்கம் இதெல்லாம் வந்து சொல்லிட்டு தான், அதுதான் மரபு. எல்லாருமே கடவுள் வாழ்த்து சொல்லிட்டு தான் தொடங்குவாங்க. அதனால இங்க கடவுள் வாழ்த்தோட தொடங்குறார் அப்படின்னு பரிமேலழகர் சொல்றார். இன்னொரு நாள் நம்ம அதிகார பாயிரம், அதாவது கடவுள் வாழ்த்துக்குன்னு தனியா அதிகார பாயிரமும் பரிமேலழகர் சொல்லியிருக்காரு, அதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.